எங்கே இருக்காங்க ரெமோமா? புரியல. எங்கே இருக்காங்க ரெமோ? சிக்கன் காவியா சிக்கன் பிரியாணிமா. ஹாய் மாதவன், எஸ்கே இருக்காங்க பாருங்க மேலே. வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு, இப்போ கேட்குமே. டாடி நான் டீனை பார்த்து போடா.
ம்.
உண்டு உண்டு உட்காந்து கொஞ்சம் சரி. நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Krishnamurthy, hello.
అవును.
Madhavan finally got it in SK. குடுமா ఎత్తుమా, ఇది ఎత్తి వాళ్ళకి ఎవరికి ఇచ్చే లోపల. బట్టు డాడీ పాపకు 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 డాడీ డాడీ పాపకు డాడీ இருக்கா పాప అందరూ వచ్చేస్తున్నారే. வாங்க டீ குடிப்போம். டீ. வசந்தி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? வாங்க டீ குடிக்கலாம்.
అంగడి ఉంది. అవును.
వేసేస్తివా?
ఆకలి తిండి
వాలికా
బిర్యానీలో కూర ఉందా?
ఉందే. నేను అంతే ఇంకే తిన్ను. కావ్య నా వెట్టి ఆఫీసర్ తమ్మా. மழை வர மாதிரி சவுண்டு கேட்குது, வாய்ப்பு இருந்ததா? இல்லை தானே? ஆனால் எனக்கு சத்தம் கேட்குது இல்லடி.
ఆ!
ஹாய் அசோக். வேல்முருகன், மரியாதை இல்லாமல் கேட்பேன் உன்னை பேமானி. ஏம்மா மழை வருதா? ம், thank you.
David John hi. BKSK என்னது அது ஹே? அதுக்கு என்ன காவியம்மா, என்ன பிரச்சனை அதில்? அஸ்வின் ஹாய். அஜித்துன்னு சொல்லணுமா? Ajith hi. Crazy gaming hi. நல்லா இருந்துச்சுமா கிஷோர், நல்லாவே இருந்துச்சு. மாமா பிரியாணி எப்படி இருந்துச்சு சொல்லு.
அருமை. அனைத்தும் பெருமை.
ம், நல்லா இருந்துச்சா? கேட்டிங்களா? போடா பேமானி கம்மநாட்டி. ஹாய் ராம், எப்படி இருக்க ராம்? என்னாச்சு, ஆளையே காணோம், ஏன் வரல? சேகர் ஹாய். தலைவர் நான் தான் நல்லா இருக்குன்னு சொன்னேனேப்பா, அப்புறம் என்ன?